வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா. வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. என்ன ஒரே
தமிழ்நாடு ஃபுல்லாக இன்றைக்கி நேற்று நடந்த விஜயுடைய மாநாடு பற்றி தான் அரசியல் புரசலான பேச்சுக்கள். அவருடைய அந்த வீரியமிக்க பேச்சு இது அரசியல் களத்தில் எந்த ஒரு விவாதத்தை ஏற்படுத்தும்.
ம்
அவரை நிறைய பேரை பெயர் குறிப்பிடாமலே விமர்சிச்சிருக்கார். அது அரசியல் தலைவர்கள்லேருந்து சினிமாக்காரங்க நிறைய பேரை விமர்சிச்சிருக்கார்
ஆமாம், ரெண்டு பேரும் பேரை குறிப்பிட்டு விமர்சிச்சிருக்காரு.
விமர்சிச்சிருக்காரு
மிஸ்டர் அங்கிள் அங்கிள் அப்படின்ட்டு ஓட்டியிருக்காப்புல, கவட நாடு அங்கிள் அப்படின்ட்டு அதெல்லாம் பாராட்டக்கூடியது.
ஆமாம்,
அப்புறம் மிஸ்டர் மோடியை விமர்சிச்சிருக்காரு. அப்படி உரை வந்து அதாவது அவருடைய ரசி அந்த மாநாட்டுக்கு வந்திருக்க அந்த ரசிகர்களுக்கு என்ன தேவையோ அதை பேசியிருக்காப்புல. அவர் மட்டும் தான் பேச பேசணும் அப்படிங்கிறது முடிவு பண்ணுறது. இன்னொன்று, மழை வர்றதுக்கு முன்னாடி எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிடணுங்கிறதில் புத்திசாலித்தனமாக எல்லாமே சிறப்பாக பேசி முடிச்சிருக்காங்க.
அனுப்பிட்டாங்க
உரையில் வந்து பெ பெருசாக குறை சொல்ல வேண்டியதில்லை. உரையும் வந்து தேவையான அளவுக்கு பேசியிருக்காரு. சில விஷயங்களை இன்னும் வீரியமாக பேசியிருக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு பேசியிருக்காரு. மத்திய அரசையும் மாநில அரசையும் விமர்சிச்சிருக்கார் அப்படிங்கிறது ஒன்று. வழக்கம் போல் சீமான் அவரை வந்து பேர் குறிப்பிடாமல் அவர் ஓட்டினார். அதே மாதிரி விஜயும் இவரை பேர் குறிப்பிடாமல் நீங்களாம் எங்களுக்கு இது இல்லை, ஒரு சிங்க கதையை சொல்லி, சிங்கத்துடைய இதை சொல்லி, சிங்கம் காட்டிலேருந்து யாரை வேட்டையாடும், நீங்களாம் எங்களுக்கு பொருட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டியிருக்காப்புல.
சொல்கிறாரு.
விஜயோடைய பேச்சு வந்து ஒரு மிதப்பு இருக்குன்னு தோணுதா? ஓவர் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் இருக்கார்.
எப்படின்ற மாதிரி கண்டிப்பாக தெரியுது எனக்கு.
ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கு விஜயோடைய பேச்சில்.
அளவாக அளவுக்கு அதிகமாகவே இருக்கிறாரு.
ஆமாம்,
ஸோ நம்ம இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, கண்டிப்பாக இந்த ஓட்டு நமக்கு வந்துடும்.
அந்த கூட்டத்தை இந்த கூட்டத்தை பார்த்த உடனே வந்து இதெல்லாம் வந்து மதுரை மக்களை வந்து விஜய் ரொம்ப தப்பாக கணக்கு போட்டார்.
ம்,
மதுரை மக்கள் இயல்பாகவே சினிமாவை வந்து ரொம்ப கொண்டாடக்கூடியவர்கள். அந்த மாதிரி நடிகர்கள்லாம் வந்தால் யார் கூடினாலும் கூட்டம் வரும். விஜய் மட்டும் இல்லை, சன்னி லியோனே இறக்கி விடுங்களேன், விஜய் இதை இதை விட பல மடங்கு கூட்டம் வரும்.
இதை விட அதிகமாக வரும்.
இதை விட பல மடங்கு கூட்டம் வரும். அது தமிழ்நாட்டு ரசிகர்களுடைய மனநிலைன்னு வைங்களேன். கேரளா அவ்வளோ நம்ம அறிவாளின்னு சொல்கிறோம், கேரளாக்காரங்க அவங்க ஊர்லேயே இந்த எலெக்ஷனில் தான் கூட்டம் கூடுது. இது ஒரு இந்த காலத்தில் ரீல்ஸ் சினிமாக்கான மோகம், சோசியல் மீடியா மோகம்.
சினிமாக்கான மோகம்.
ஏன்னா இங்கே போகிறேன், கூட்டத்துக்கு போகிறேன், ரீல்ஸ் எடுக்கிறேன், வீடியோ போட்டுருக்கேன், நான் இங்கே கூட்டத்தில் இருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்காக போகிறது, அப்படி இப்படின்னு பலதரப்பட்ட கூட்டங்கள் வருதுன்னு வைங்களேன். இந்த கூட்டங்கள் எல்லாமே வாக்காக மாறுமா அப்படிங்கிறது வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை தான்.
ம், சொல்கிறாரு.
அவர் அதற்கும் பதில் சொல்கிறார். ஆமாம், இந்த கூட்டங்கள்லாம் எல்லோரும் இந்த அரசியல் ஆய்வாளர்கள்லாம் உங்களை எங்களை நம்ம மாதிரி ஆட்களை தான் சொல்கிறார் போல இருக்குது.
ம்,
ஆய்வாளர்கள்லாம் வந்து கூட்டம் சேர்ந்தால் அது வந்து ஓட்டாக மாறுமான்னு கேட்குறாரு. விஜய்க்கு விஜயை விட பல மடங்கு கூட்டத்தை தமிழ்நாடு வந்துல பலரும் திரட்டியிருக்காங்க.
பார்த்துருக்கு.
ஜெயலலிதாக்கு கூடாத கூட்டமாக இல்லை, சரி அதை விட்டுருங்க. நம்ம பக்கத்து மாநிலத்தில் பேக் டு பெவிலியன் போனார்ல சிரஞ்சீவி, அவர் நடந்த கூட்டத்துக்கு எவ்வளோ இதை விட பலங்கு மடங்கு கூட்டங்க.
ம்
ஆனால் அதுக்கு என்ன ஆனது?
விஜயகாந்த்
அவர் வெற்றி பெற முடிஞ்சிச்சா? முடியலையே. அவர் தோற்று பின்வாங்கினார். அதுக்கப்புறம் அவர் தம்பி வந்து அவர் அதை அவர் பல கோமாளித்தனங்கள் பண்ணுறாப்புல, அந்த கோமாளித்தனத்தை அக்செப்ட் பண்ணி இது பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். ஆக வெறுமனே கூட்டம் மட்டுமே வந்து வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து விஜய் அவர்களுக்கு ஓவராக இருக்குது அப்படிங்கிறது இந்த உரை மூலமாக தெரியுது. இதுதான் முக்கியமானது. அடுத்தது நேரடியாக அட்டாக் பண்ணது இந்த இந்த சிங்கம், இதை அடுத்து இந்த சிங்கத்தை வச்சு சீமானை தான் சொல்கிறார். சீ நீங்களாம் எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை, நாங்கள் இதை விட பெரிய வேட்டை மிருக வேட்டை மிருகத்தை தான் விடுவோம்.
பார்க்கறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு.
அவர் பேர் சொல்லனாலும் அது புரியுது, புரியக்கூடியது தான். இது சீமானுக்கும் புரியும்னு வைங்களேன்.
ம்
இப்போ சீமான் அவர்கள் அடுத்த நிகழ்வில் இதுக்கு அவர் பதிலடி கொடுப்பாரான்னு பார்ப்போம். இப்படி மாறி மாறி ரெண்டு பேரும் வந்து கதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாக கொடுப்பாங்க.
அதில் வேற அதாவது விஜய் கட்சி ஆரம்பித்ததில் சீமானுடைய ஆலோசனை ஏதோ ஒரு பின்னணியில் இருந்திருக்கு.
ம்
அது என்ன இதுன்னு தெரியல. ஆலோசனை கொடுத்தவங்களே வந்து ஆட்டையை போட்டு போகிற மாதிரி நாம் தமிழர் கட்சியுடைய கட்சி கலரு அதை எடுக்கிறது, அதை துண்டு போடுற ஸ்டைலு எல்லாமே நாம் தமிழருடையது, அதை எடுத்துக்கிறது, குட்டி கதைகள்.
குட்டி கதை எடுக்கிறது.
இந்த இப்போ நேற்று சொன்ன கதை கூட சீமான் சொன்ன கதை.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே சொல்லிட்டார் அந்த கதையை
அது எல்லாரும் பொதுவான பஞ்சதந்திர கதைகள்னு வைங்களேன், பொதுவான கதை. ஆனால் இந்த கதைகள்லாம் வந்து சொல்கிறது சீமான் பாணி. அதை வந்து நேற்று அந்த கதையை அப்படியே வந்து விஜய்க்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறவங்க சீமான் உரையே போட்டு போட்டு பார்த்துருப்பாங்க போல இருக்கு. முழு நேரம் ஏ போடுறா அண்ணன் சீமான் வீடியோ போடுற வரிசையா, ஆ ஓகே அண்ணன் இந்த இடத்துல இங்கே ஒரு கதை சொல்லியிருக்காப்புல, இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு டைலாக் வச்சுருக்காப்புல அப்படின்னு வரிசையாக பார்த்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியான உரைகள் அதே ஸ்டைலில் இந்த தொகுதியில் நிற்க போகிறது, மதுரை கிழக்கில் நிற்க போகிறது யார் அப்படின்னா விஜய், மேற்கில் நிற்க போகிறது யார் விஜய், இதெல்லாம் சீமான் சொல்கிறாரு.
விஜய்.
ஆக ஏதோ ஒரு வகையில் விஜய்க்கு வந்து சீமான் அவர்கள் மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணியிருக்கார். அது நல்ல வகையில் இருந்தாலும் சரி, கெட்ட வகையிலும் சரி. ஆனால் சீமான் இந்த தேர்தலில் ஒன்றுமே இல்லை, நாங்கள் வந்து நேரடியாக வந்து அப்படியே டைரெக்டாக வந்து திமுக வீழ்த்திட்டு போய் உட்காந்துருவோம், அதிமுக ஒன்றுமே கிடையாது, நாம் தமிழர் ஒன்றுமே கிடையாது, பாமக ஒன்றுமே கிடையாது, அவங்களுக்கெல்லாம் வந்து வாக்காளர்கள் கிடையாது, கூட்டம் கிடையாது, இவருக்கு இங்கே இந்த ரசிகர்கள் கூட்டம் மட்டும்தான் வந்து வாக்காக மாறும் அப்படிங்கிறது. நம்ம மீண்டும் சொல்கிறோம், விஜய் அவர்கள் தேர்தலில் ஒரு முக்கியமான தாக்கத்தை உண்டு பண்ணுவார்னா உண்டு பண்ணுவார். விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு சொல்வதென்றால் விஜய் வந்து ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுவார், அது எல்லாருக்குமே தெரியும். அந்த தாக்கம் வந்து அவருக்கு நேரடியாக அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு தாக்கம் இருக்கும்னா கிடையாது, நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது. அப்படியே வந்தோடனே இவங்க வந்த உடனே உடனே வந்து நேராக தம்பியை கூட்டு போய் விஜய் அண்ணாவை கூட்டு போய் அப்படியே உட்கார வச்சிருவாங்களா முதல்ல நாட்களில்?
அதுக்கும் ஒரு பதில் சொல்லிட்டாரு.
என்ன பதில் சொல்கிறாரு?
அப்படிதான் நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அது நடக்கும் பாருங்க, மக்கள் எல்லாரும் வந்து தாவைக்காக தான் ஓட்டு போகிறதுல மும்முரமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ அதான் அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க.
காத்துட்ருக்காங்க.
தேர்தல் நேரத்தில் பல நேர பல வேலைகள் நடக்குங்க.
ம்.
தேர்தல் நெருக்கத்தில் மக்கள்கிட்ட வந்து ஒரு அதிருப்தி இருக்குது. ம அதிமுக மீதும் அதிருப்தி இருக்குது, திமுக மீதும் அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தி வந்து சீமான் பக்கம் கொஞ்சம் போகும், அடுத்தது விஜய் பக்கம் கொஞ்சம் போகும். அதோட முக்கியமாக திமுகவின் வாக்குகள் வந்து பிரியுது, விசிகாவின் வாக்குகள் பிரியுது, பாமகவின் வாக்குகள் பிரியுது. இப்படி பலதரப்பட்ட வாக்குகளும் வந்து பிரிஞ்சு தான் இந்த தேர்தலில் இதாக இருக்குங்க.
இதில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, திமுகவுடைய எதிர்த்து அரசியல் பண்ணவங்க நிறைய பேர் வந்து எட்டு சதவீதத்துக்கு மேலே தாண்டதில்லை.
ம்
பாமக சரி இந்த அரசியல் தான் பண்ணாங்க, திமுக எதிர்ப்பு, வைகோ இதை தான் பண்ணார், சீமான் இதை தான் பண்ணுறாரு, எட்டு சதவீதத்துக்கு மேலே போகிறாங்க. ஆனால் யாராலையும் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு யாராலையும் போக முடியல.
ம்
அதே தான் இப்போ வந்துக்கிற விஜயும் செய்வார்.
ம்
ஏறக்குறைய பத்து பதினஞ்சு சதவீதம் வாக்குகள் வந்தாலும் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு மாறாது அப்படின்றாரு.
ம் இல்லை, வெற்றி பெற முடியாது. ஏன்னா கள நிலவரமே வேறங்க. நேரடியாக ரெண்டு கட்சிகளுக்கான போட்டி அப்படின்னா ரெண்டு அதிமுக திமுக அப்படின்னா அதிமுக இல்லைன்னா அதிமுக தேர்வு பண்ணுவோம்.
ம்
இங்கே பல முனை போட்டியாக இருக்குல்ல, பல கட்சிகள் இருக்குது, ஒவ்வொரு கட்சி, அது இல்லாமல் பல வகையான சாதிய குழுக்கள் இருக்குது, அதுவும் தேர்தல் கட்சிகளாக இருக்குது.
ம்
அப்போ பல வகையில் வாக்குகள் சிதறதுல, அப்போ தனித்து ஒருத்தங்க ஃபுல் மெஜாரிட்டியாக போய் அப்படி உட்கார முடியல. ஏன் இவ்வளோ இத்தனை ஆண்டு காலமாக அதிகாரத்தில் இருக்கிற திமுக ஏன் தனியாக நிற்க மாட்டேங்குது?
முடியாது. ம்
திமுக ஏன் இத்தனை கூட்டணிகளை வந்து சேர்த்துக்கிட்டு போட்டியிட வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளாகுது? ஜெயிக்க முடியாது. மற்றவன் தனியாக நின்று ஜெயிக்கல அப்படிங்கிறது இல்லை, திமுகவே தனியாக நின்னா ஜெயிக்க முடியாது, அதுதான் உண்மை.
கூட்டணி கட்சி இல்லாமல்.
ஆமாம், கூட்டணி இல்லாமல் தனியாக நின்று எத்தனை சதவீதம் வாக்கு வாங்கி ஜெயிச்சிருவாங்க? தனியாக ஃபுல் மெஜாரிட்டியில் போயிடுவாங்களா? நிற்க சொல்லுங்களா பார்ப்போம். திமுகவாலும் முடியாது, அதிமுகவாலும் முடியாது. ஏன்னா பல வா இது உருவாயிடுச்சு. அன்றைக்கு நமக்கு வந்து காங்கிரஸ் இருந்துச்சு, திமுக இருந்துச்சு, அதிமுக இருந்துச்சு, இப்படின்னு ஒரு மூணு கட்சி இருக்கும். இல்லை நம்ம திமுக சூஸ் பண்ணோம், இல்லை அதிமுக சூஸ் பண்ணோம், இல்லை காங்கிரஸ் சூஸ் பண்ணோம் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை இல்லை, ஒவ்வொரு தரப்புக்கும் பிரதிநிதியாக பல கட்சிகள் உருவாயிடுச்சு. அதில் இவருக்கு வந்து எம்ஜிஆர் நம்பிக்கையில் வர்றார். எம்ஜிஆர் வந்த காலம் வேறு, எம்ஜிஆர் வேலை பார்த்த கள நிலவரம் வேறு, இதெல்லாம் இருக்குல்ல.
ம்
இவர் நீங்கள் பனையூர்லேருந்து வெளியே வர மாட்டீங்க. வாக்காளர்களில் வந்து வீடு வீடாக இவருடைய ரசிகர்கள் வந்து போய், ஏய் அண்ணன் வந்து உங்கள்கிட்ட ஓட்டு கேட்கணுன்னு இருக்காரு, இப்போ பேசும்போது ஞாபகம் வந்துச்சு, அண்ணன் உங்கள்கிட்ட ஓட்டு கேட்கணுன்னு இருக்காரு, வாங்க கிளம்புங்க, வண்டியில் ஏறுங்க, பனையூருக்கு வாங்க.
அங்கே போய் பார்த்துட்டு வர்றது.
ஆமாம், அங்கே போய் எல்லாம் வாக்காளர்களை தேடி போவாங்க. நம்மளால் வந்து வாக்காளர்கள் தேடி போய் நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறோன்னு சொல்லிட்டு வரணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு அரசியல் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும்?
இதில் வந்து ஆட்சியில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிற கட்சியை விமர்சித்தார். அதிகாரத்தில் இல்லாத அதிகாரத்துக்கு வர துடிக்கிற அதிமுகவை அவர் விமர்சிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் இல்லை, அதுதான் இப்போ இப்போ இந்த கூட்டத்தை திரட்டுறது, இந்த இவ்வளோ மெஜாரிட்டி இதை காட்டினது, இது எல்லாமே வந்து அதிமுகட்ட இன்னும் டீல் பேசுகிறதுக்கான ஒரு யுக்தியாக இருக்கலாம்.
வாய்ப்பு.
கூட்டணியில் கூட்டணியில் நீங்கள் இவர் ஒரு பதவி எதிர்பார்க்கலாம், அதிமுக அதுக்கு விட்டு கொடுக்க கொடுக்காம இருக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு கேப்பு ஒரு விட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற அதுக்கான ஒரு நெருக்குதலை கொடுக்கறதுக்கான வேலைகளாக கூட இருக்கலாம். அதனால் அதிமுக விட்டு பிடிச்சிருக்கலாம்.
மீண்டும் சொல்கிறாரு, எங்கள் கூட கூட்டணி வைக்கிறவங்களுக்கு வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம்.
அது விசிகாவுக்கு போடுற இதா துருப்புச்சீட்டா?
அது யாருக்குன்னு தெரியல, அந்த பேசிட்டு இருக்கிறாரு
அல்ல, அது காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்டுகள்,
கம்யூனிஸ்ட்டு எல்லாருமே விரக்தியில் இருக்காங்க.
ஆமாம், எல்லாரும் திமுக கூட வந்து விரக்தியில் இருக்காங்க. இவங்க எந்த நேரமும் எல்லாரும் திமுக கூட விரக்தியில் இருக்காங்க.
ம்
இந்த இப்போ வந்து பார்க்கும்போது ஏதோ பெவிக்கால் போட்டு ஒட்டி வச்ச மாதிரி தோணும். அதாவது எப்போவுமே ஓவராக ஒருத்தன் விசுவாசம் காட்டுறான்ல, அவன் வந்து எந்த நேரம்னாலும் முதுகில் குத்துவான்ங்கிறது தான் பல வரலாற்று சான்று.
ம் உண்மை அதுதான்.
இப்போ இயேசுக்கு குத்தாத குத்தா யூதாஸ் தானே குத்திட்டு போனான், அவன் விசுவாசமான சீடனாக இருந்த மாதிரி தான் காட்டினான். கடைசியில் என்ன செஞ்சுட்டு போனான்? அதே மாதிரி தான் திமுக அணியில் இன்றைக்கு வார்த்தைக்கு வார்த்தை நாங்கள் திமுக அணியில் தான் இருக்கிறோம் இருக்கிறோம் சொல்கிற விசிகா கடைசி நேரத்தில் என்ன முடிவுனாலும் எடுக்கும். விசிகா ஒரு முடிவு எடுத்துச்சுன்னா பின்னாடி கம்யூனிஸ்டுகள் போவாங்க, காங்கிரஸ் போவாங்க.
எல்லாம் எடுத்துருவாங்க.
இப்போ டெல்லியில் காங்கிரஸ் ஒரு முடிவு பண்ணுதுங்க, விஜய் நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன் கணக்கு பண்ணி சேர்த்துக்கிட்டாங்கன்னா இந்த தேர்தலில் காங்கிரஸ் வந்து விஜய் கூட கூட்டணி சேர்றாங்க. அப்போ காங்கிரஸ் மூலமாக வந்து கம்யூனிஸ்டுகளுக்கும் விசிகாவுக்கும் அசைன்மெண்ட் வருதுன்னு வைங்களேன்.
கண்டிப்பாக.
அப்போ ரெண்டு பேரும் வந்து மொத்த குரூப்பும் இங்கே சேர்ந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சுல்ல.
இந்த காலத்துக்கு புதுசாக இருக்குது.
திமுக தனியாகனா ஜெயிக்க முடியாதுங்க.
ம்
இப்போ தி இந்த காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்டுகள் மூணு பேரும் விஜய் கூட சேர்றாங்க, அங்கே ஒரு தாக்கத்தை வரும். அடுத்து திமுகவை சொல்லி முடிச்சிருவாங்களா? இங்கே அதிமுகவுக்கு பிஜேபிங்கிற ஒரு நெகட்டிவ் இருக்குது. அப்போ இது புதிய அணி உருவாச்சுன்னா, இது ஒரு மக்கள் நல கூட்டணிக்கு மாற்றாகனா ஒரு புதிய அணி உருவாச்சுன்னா மக்கள் நல கூட்டணி மூலமாக தான் திமுக தோல்வியை சந்தித்தது, அதிமுக வென்றது.
அது ஒரு பாடம் திமுகவுக்கு.
ஆ திமுக இருக்குல்ல, பாடம் இருக்குல்ல. அதே மாதிரியான ஒரு சூழல் உருவாகி, அது இல்லாமல் அப்போது வந்து சின்ன இது குளறுபடிலாம் இருந்துச்சு, அது பெரிய அளவில்.
ம்
அப்போ ஜெயலலிதாங்கிற ஒரு பெரிய பிம்பம் இருந்தது.
இருந்தாங்க. ஆமாம்.
இப்போ உங்களுக்கு வெற்றிடம் இருக்குல்ல, வெற்றிடம் இருக்குல்ல.
இப்போ யாருமே இல்லை, வெற்றிடம் இருக்குது.
அப்போ ஜெயலலிதாங்கிற பிம்பம் இருந்தது, அதனால் மக்கள் நல கூட்டணியில் ஒரு பெரிய இதாக உருவாக்க முடியல. ஆனாலும் வந்து அவர்கள் வெற்றி தோல்வியை தீர்மானித்தார்கள். திமுகவை வந்து அதிகார இதில் உட்கார விடாமல் தடுத்தாங்கல்ல. கருணாநிதி எவ்வளோ க பாலும் பழமும்ன்ட்டு என்னென்ன அதை இதெல்லாம் பண்ணார், நடக்கலையே. அது வந்து உளவுத்துறை மூலமாக நகர்த்தப்பட்ட காய் நகர்த்தல், இவர்களை பிரித்து எடுத்து பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ வந்து எதிர் தரப்பில் ஆள் இல்லை. அப்போ அந்த இப்போ இந்த மூன்றாவது அணி உருவாச்சுன்னா அது வந்து சாத்தியத்தை, அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான சாத்தியத்தை கொண்டு போகணும்.
இன்னும் வலுவான பிம்பமாக விஜய் இருக்கார்.
நம்ம விருப்ப வெறுப்பு இல்லாமல் தான் பேசுகிறோம்.
கண்டிப்பாக.
விஜய்க்கு இப்படி ஒரு சாதகம் இருக்குது, அதுக்கு வந்து இன்னொரு பக்கம் சீமானும் ஒரு டஃப்பு கொடுப்பாரு.
ம்
அப்படிங்கும்போது மக்கள் நல கூட்டணி அந்த செட் அப்படியே விஜய் கூட போய் சேர்ந்துச்சுன்னு வைங்களேன், அது வலுவாயிரும்.
இன்னும் வலுவாயிடும்.
அப்போ அந்த வாய்ப்பு இருக்குது. அதை நோக்கி அது கடைசி நேரத்தில் என்னன்னாலும் நடக்கும்.
தெரியும்.
ஏன்னா தீ விசி விசிகா கட்டுற விசுவாசம் இருக்குல்ல.
ம்
இப்போ விசிகா வந்து கண்டிக்க வேண்டிய விஷயத்த கண்டிச்சிச்சின்னு வைங்களேன், ஓகே, கண்டிக்க வேண்டியதை கண்டிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ எடுத்துக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் முட்டு கொடுக்குறாப்புல. பாஞ்சு பஞ்சு திமுக காரன் கூட இவ்வளோ கேவலமாக முட்டு கொடுக்கறது கிடையாது.
ம்
விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. அவர் பாட்டுக்கு மரண முட்டாக கொடுக்காப்புல.
அப்படிங்கும்போது இதில் ஒரு சந்தேகம் வருது. அப்போ முத முதல்ல கடைசி நெருக்கத்தில் வந்து விசிக வந்து திமுக அணி
ஏன் போகிறீங்கன்னு காரணம் கேட்டால் நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க.
ஆமாம் இப்படிலாம் பண்ணுறீங்க நீங்கள். அப்போ வந்து தூய்மை பணியாளர்களுக்கு, அப்போ தூய்மை பணியாளர்கள் முதுகில் அவர்களை கொடூரமாக தாக்கினீர்கள், அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றவில்லை. அப்போ அப்படி மாற்றி அப்படி பேசுகிறதுக்கு தாய் சிறுத்தைக்கு வந்து சொல்லிக் கொடுக்கவா தெரியணும். அவர் அதிமுக கூட்டணிக்கு போனால் வந்து திமுகவை கடுமையாக பேசுவார், அந்த சிறுத்தை குட்டிகள்லாம் வந்து அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்கணும். அவர் திமுக கூட்டணிக்கு போனால் அதிமுகவை கடுமையாக பேசுவார், அதுக்கு பாசிச பாஜகவை இருப்பார். அப்போ அதனால் முட்டு கொடுக்கறதுக்கு சிறுத்தை குட்டிகள்லாம் திமுக அணிக்கு எல்லா அணியும் தான் செய்கிறாங்க.
இல்லை, எல்லா கட்சியும் இதை தானே பண்ணுறாங்க. ம்.
அதில் இவர்கள் வந்து தேர்ந்தவர்கள், தர்க்க ரீதியாக பேசுகிறது. மற்ற கட்சிக்காரன் வந்து தர்க்க ரீதியாக பேசுகிற அளவுக்கு சரக்கு கிடையாது.
தேர்தல் வேறு, அரசியல் வேறுங்கிறது போயிடும்.
ஆமாம் ஆமாம். ஆனால் திமுக திமுககாரன் கொஞ்சம் தர்க்க ரீதியாக பேசுவான்.
ம்.
ஆனால் விசிக அந்த திமுககாரனை விட மிஞ்சிய ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசத்தோடு இருக்கார்கள் சிறுத்தை குட்டிகள். தாய் சிறுத்தை மிஞ்சி அதுக்கு மிஞ்சி சிறுத்தை குட்டிகள் பயங்கரமாக விசுவாசமாக இருக்காங்கல்ல.
ம்.
நம்ம திமுகவை அடித்தா இவங்க குறுக்க மறுக்க விழுறாங்க, எங்கள் மேலே குத்துங்க, அம்பு எங்கள் மேலே பாயிட்டோம், ஐயோ திமுகவுக்கு பற்றக்கூடாது, நீ எதுக்கு குறுக்க வர்ற, ஆட்சியில் இருக்கிறது திமுக, உங்களை ஒரு கொடியேற்ற விட மாட்டுக்கான்னுவேன், நீங்கள் எதுக்கு வந்து அந்த அந்த கட்சிக்கு இவ்வளோ விசுவாசமாக இருக்கீங்க, உங்களை அப்போ அதுக்கு நீங்கள் திமுக கூட போய் சேர்ந்துருங்க, எதுக்கு நீங்கள் வந்து தனியாக ஒரு கட்சி நடத்தணும், தனியாக ஒரு இயக்கம். இறுதி தேர்தல் இறுதி நேரத்தில் என்ன நாள் நடக்கும்.
தொடர்ந்து பேசோம்னா இன்னொரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.